Sri Amman impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற மாலை வந்து பார்த்திங்கன்னா வந்து படிகமணி மாலை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டி பார்க்குறோம் நம்ம. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மடிகணியில் போட்டிருக்கிறோம். எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பார்த்திங்கன்னா. பெரும்பாலும் நீங்கள் இந்த படிகமணி மாலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது முடிச்சு முடிச்சா வர்ற மாதிரி தான் பெரும்பாலும் வந்து கட்டி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே அறுந்து போகிற மாதிரியான ஒரு நிலை அந்த இதுக்கு இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி படிகமணியில் வந்து அந்த மாதிரி போட்டு முடிச்சு முடிச்சா போட்டு கட்டும்போது பெரும்பாலும் அறுந்து போயிடுது. ஒரு 10 mm அப்படி கட்டினோம்னா அது கொஞ்சம் தாங்கும். 8 mm தாங்கிறது இல்லை, சரிங்களா? இது இப்போ நம்ம பார்க்குறது வந்து 8 mm உள்ள ஒரு படிகமணி மாலை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் அந்த மடிகணி அப்படிங்கிறது. இது வந்து 63 மணி வச்சா ரொம்ப கரெக்டாக வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். தலையோடு போட்டு கழட்டிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காப்பு வந்து வெள்ளி காப்பும் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. சேம் அதே கஸ்டமர். இது வந்து பார்த்திங்கன்னா ஓம் பாருங்கள் இவ்வளோ லட்சணமாக இருக்குது. ரெண்டு பக்கம் அந்த பால்ஸ் வச்ச மாதிரி, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஆர்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மூலமாக, வாடிக்கையாளர் மூலமாக எனக்கு தொடர்ந்து வந்துட்டுருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள், நண்பர்கள்ட்டையும் இந்த மாதிரி வீடியோலாம் ஷேர் பண்ணி நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த தொழில் செய்கிறவங்க தான், சும்மா ஒரு வியாபாரமாக வந்து ஷோரூமில் வச்சு விற்கிறது இல்லை. நாங்கள் செய்து நாங்கள் கைப்பட செஞ்சு வாடிக்கையாளருடைய நன்மதிப்பு பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கையிலேயே செஞ்சு தான் நாங்கள் வந்து இதை அனுப்புகிறோம். நண்பர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இந்த மாலை இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கூட எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.